தேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதற்கண் ஸ்ரீலஸ்ரீ குருமகா sannithanam அவருடைய பொன்னார் திருவடி கமலங்களை மனம் மெய்மொழிகளால் திக்கு நோக்கி வணங்கி வழிபட்டு, வாய்த்தது நம் தமக்கு ஏதோர் பிறவி மதித்திடுமின் என்று திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த வாக்கிற்கு இணங்க இன்றைய தினம் நம்மளுடைய குருமணிகள் அவர்கள் இந்த 27 நாட்களுக்குள் 450 பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசனம் செய்து இங்கே எழுந்தருளி நமக்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தருமையாதீனத்தினுடைய திருக்கயிலாய மரபிலே முதல் குருநாதராக எழுந்தருளியிருந்த குருஞான சம்பந்த பெருமானுடைய திருவாக்கு சிவபோகச்சாரத்திலே இருக்கக்கூடிய நிறைவான பாடலும் தில்லைவனம், காசி, திருவாரூர், மாயூரம், முல்லைவனம், கூடல், முதுகுன்றம், நெல்லை, களர், காஞ்சி, கழுக்குன்றம், அருணை, காளத்தி, வாஞ்சியம் என்று தலக்கோவையாக அருளி செய்து இந்த திருத்தலங்களையெல்லாம் எண்ணி வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்முடைய பரமாச்சாரியனுடைய திருவாக்கு.
அப்படியே அப்படியே நில்லுங்க, அப்படியே
சமயாச்சாரியார்களாக விளங்கிய தேவார மூவரும் திருத்தலங்கள் தோறும் எழுந்தருளி திருப்பதிகங்கள் விண்ணப்பம் செய்து வழிபட்டருளிய அந்த வழி வழி தோன்றலாக விளங்கக்கூடிய நம்முடைய குருமகா sannithanam அவர்கள் பெரியோர்கள், சமயாச்சாரியார்கள், சந்தானாச்சாரியார்கள் சென்ற அந்த வழியிலே அவர்கள் நம்மையும் நெறிப்படுத்தி நம்மை செம்மைப்படுத்துகின்ற வகையிலே இந்த ஆண்டு அவர்களுடைய மணிவிழா ஆண்டு சிறப்பாக பல திட்டங்களை நிறைவேற்றி வருகின்ற வகையில் இந்த மார்கழி மாதம் குறிப்பாக தேவர்களெல்லாம் பூ உலகத்திற்கு வந்து தலங்கள் தோறும் வழிபாடு செய்கின்ற புண்ணிய காலம்.
முடிச்சாலும்
அந்த புண்ணிய காலத்திலே நம்முடைய குருமணிகள் புண்ணிய காலம் என்று அதிகாலை மட்டும் அல்லாமல் 24 மணி நேரத்தையும் புண்ணிய காலமாக மாற்றிய புண்ணிய சீலர் நம்முடைய குருமகா sannithanam என்றால் அது மிகையாகாது. இந்த திருத்தல வழிபாட்டிலே
श्री सत्यनारायण परिपूर्ण अनुग्रह प्रसादेन त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमात्.
தேவார பாடல் பெற்ற 276 தலங்களிலே 270 தலங்களை குருமகா sannithanam அவர்கள் தரிசித்திருக்கின்றார்கள்.
श्री बृहन्नायक अम्बिका समेत ब्रह्मपुरीश्वरमूर्ति परिपूर्ण अनुग्रह प्रसादेन नीरे जर्जरे व्याधिग्रस्ते गिराकर्याौषधं धान्यमीश्वरो महादेवमूर्ति परिपूर्ण श्री बृहन्नायक अम्बिका समेत ब्रह्मपुरीश्वरमूर्ति श्री सत्यनारायण परमेश्वरमूर्ति परिपूर्ण कृपा
அதுபோலவே தேவார வைப்பு தலங்கள் என்று சொல்லக்கூடிய 140 தலங்களை தரிசித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நாயன்மார்கள் அவதார தலம், முக்தி பெற்ற தலம், அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய திருக்கயிலாய பரம்பரை மரபிலே வரக்கூடிய பரமாச்சாரியார்கள் மெய்கண்டார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் அவர்களுடைய அவதார தலம், முக்தி பெற்ற தலம். அதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய குருமகா சன்னிதானங்கள் எல்லாம் அவதாரம் செய்த தலங்களுக்கெல்லாம் எழுந்தருளி அவர்களுடைய குருமூர்த்தம் இருக்கக்கூடிய தலங்களுக்கு எழுந்தருளி வழிபாடு ஆற்றியிருக்கின்றார்கள். இந்த வழிபாட்டிலே அட்டவிரட்டான தலங்கள், சப்தவிடங்க தலங்களை ஒரே நாட்களில் எல்லா தலங்களிலும் முசுகுந்த அர்ச்சனை செய்து வழிபாடு ஆற்றி சிறப்பித்தார்கள். 7 மங்கை என்று சொல்லக்கூடிய 7 தலங்களை ஒரே நாளில் தரிசித்தார்கள். சப்தஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 7 தலங்களை தரிசித்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் சிதம்பரத்திலிருந்து தொடங்கி எப்படி ஆச்சாரியார்கள் எழுந்தருளினார்களோ அந்த வரிசையிலே சிதம்பரத்திலிருந்து தொடங்கி மதுரை வரை சென்று அவர்கள் இந்த யாத்திரையை சிறப்பாக நிகழ்த்தினார்கள். வரலாற்று சிறப்புமிக்க யாத்திரை. வரலாற்றிலே இதற்கு முன்னர் எந்த அருளாளரும் எல்லாரும் நமக்கு வழிகாட்டி இருந்தாலும் இப்படி குறுகிய காலத்தில் இவ்வளவு தலங்களை தரிசித்த வரலாறு கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அரும் சாதனையை இந்த சமய உலகத்திற்கு நம்மளுடைய குருமகா சன்னிதானங்கள் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் தன்னுடைய பெருமைக்காக இதை நிகழ்த்தவில்லை, இதுபோல் நாம் வழிபடலாம் என்று நமக்கு காட்டி அருளியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒன்றை இங்கே சொல்ல வேண்டும். நிறைவான நாளிலே நம்மளுடைய சீர்காழி தரிசனம் செய்யும் பொழுது செய்தியாளர்கள் எல்லாம் மகா சன்னிதானத்தினிடம் கேட்டார்கள், தலங்களை தரிசித்த சிறப்பை சொல்லுங்கள் என்று. அப்பொழுது குருமகா sannithanam அவர்கள் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு கருத்தை பதிவிட்டார்கள். நான் 100% 45,000 தலங்கள் திருக்கோயில்கள் இந்த தமிழகத்திலே இருக்கின்றது. அதிலே ஒரு விழுக்காட்டு தலத்தை தான் நான் இந்த 27 நாட்களில் தரிசித்திருக்கின்றேன். இன்னும் 99 விழுக்காடு தரிசிக்க வேண்டி இருக்கின்றது. இந்த நாம் அதை தரிசிக்க வேண்டும் என்று மகா sannithanam அவர்கள் அங்கே அருளி செய்யும் போது நமக்கு புல்லரித்தது, உணர்ச்சி பெருக்கெழுந்தது, கண்ணீர் மல்கியது. நாம் எல்லாம் இவ்வளவு சிரமப்படுகின்றோம், இவ்வளவு தலங்களா என்று நினைக்கின்றோம், இவ்வளவு தூரமா பயணம் என்று நினைக்கின்றோம். குருமகா sannithanam அவர்கள் ஒரு விழுக்காடு என்று அதற்கு அருமையாக விளக்கம் தந்திருப்பதை எண்ணி பார்க்கும்பொழுது அவர்களுடைய இந்த அற்புதமான 27வது குருமகா சன்னிதானத்தினுடைய வரலாற்றிலே Thirumurai பெரும் பங்கை நமக்கு அளித்திருக்கின்றது. Thirumurai செப்பேடு கண்டருளிய குருமணிகள் போல இன்றைக்கு Thirumurai தலங்களை எல்லாம் ஒரே காலத்தில் தரிசித்த வரலாற்றை நம்மளுடைய குருமகா sannithanam நிகழ்த்தியிருக்கின்றார்கள். மெய்யன்பர்களே, ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி என்ன என்றால், நம்மளுடைய குருமகா sannithanam ஒரு 27வது குருமணிகள் 27 அருளாளர்கள் அருளி செய்த 12 திருமுறைகளில் உள்ள தடங்களை தரிசித்திருக்கின்றார்கள். 27 நாட்களில் தரிசித்திருக்கின்றார்கள். 27 நட்சத்திர குருமணிகளாக நாம் போற்றுகின்றதற்கு ஒரு வரலாற்றை படைத்து தந்திருக்கின்றார்கள் நம்மளுடைய குருமகா sannithanam அவர்கள். ஒரு மாதம் என்றால் சௌமிய மாத கணக்கின்படி 27 நட்சத்திரங்கள் முழுமையாக நிகழ்கின்ற காலமே ஒரு மாத காலமாகும். அந்த வகையில் குருமகா sannithanam அவர்கள் இந்த 27 நாட்களுக்குள் அத்துணை தலங்களையும் நேற்று இரவு கூட மயிலாடுதுறையை சுற்றி இருக்கக்கூடிய 4 வள்ளலார்களிலே 2 வள்ளலார்களை தரிசிக்க வேண்டும் என்று எழுந்தருளினார்கள். இப்படி எல்லா தலங்கள், நடுநாட்டிலே 22 தலங்கள், தொண்டை நாட்டிலே 32 தலங்கள். அதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய சைலாபுரி மடத்தினுடைய தலைவர் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ஏற்பாட்டிலே மிக சிறப்பாக வடநாட்டிலே இருக்கக்கூடிய 2 ஜோதிர்லிங்க தலங்களை தரிசித்து அவர்களுடைய திருக்கரங்களாலே அங்க கலசாபிஷேகம் செய்த சிறப்பு அது நாம் எண்ணி பார்க்கும் பொழுது, பாரத தேசத்தினுடைய பிரதமர் ஏற்கனவே ஒரு முறை அந்த தலத்திலே வழிபாடு செய்திருக்கின்றார். ஏனையோருக்கெல்லாம் அனுமதி இல்லை. நம்மளுடைய குருமகா சன்னிதானத்திற்கு மட்டும் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த மூலாலயத்திற்கு சென்று உஜ்ஜயினி மாகாளேஸ்வரர் சன்னதியிலே அங்கே அபிஷேகத்தை நிகழ்த்தி அருளினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒரே நாளில் கொங்கு 7 தலங்களை தரிசிப்பது பெரும் சிறப்பு என்று எல்லாரும் கருதுவார்கள். அந்த வரலாற்றை உருவாக்கியவர்கள் நம்மளுடைய குருமணிகள் தான். கொங்கு 7 தலங்களை ஒரே நாளில் தரிசித்த வரலாற்றை இவர்களே பிரேக் செய்கின்ற வகையில் அரை நாளில் கொங்கு 7 தலங்களை தரிசித்து அன்று மாலையே மலைநாட்டு தலமாக இருக்கக்கூடிய அஞ்சை களத்திற்கு எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய மகோதை கடற்கரையிலே சிவலிங்கத்தை செய்து வழிபாடு ஆற்றினார்கள். கொடுங்கோளூர் என்று சொல்லக்கூடிய வைப்பு தலத்தை வழிபாடு செய்தார்கள். வரலாற்றிலே ஒரே நாளில், அதுவும் கொங்கு தேசத்திலிருந்து மலைநாட்டுக்கு செல்வது எளிது, ஆனால் சோழ நாட்டிலிருந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு ஈரோடு வழியாக இப்படி குருமகா sannithanam எழுந்தருளினார்கள். இன்னும் அரிய சிறப்பு என்ன என்றால், இந்த அருமையான யாத்திரையில் குருமணிகளுக்கு அவர்களுடைய திருமேனி நலத்தை அவர்கள் ஒருபொழுதும் கருதவில்லை. உணவு நெய்வேத்தியத்தை பற்றி கவலை இல்லை, உறக்கத்தை பற்றி கவலை இல்லை, ஓய்வை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. 4-5 நாட்கள் இதை பதிவு செய்ய வேண்டும். ஆனால் நமக்கெல்லாம் மனம் வருத்தமாக தான் இருந்தது. மகா சன்னிதானத்தை நாம் சிரமப்படுத்துகின்றோமே என்று. ஆனால் அவர்கள்தான் எங்களை அழைத்து சென்றார்கள். நாம் எல்லாம் அவர்கள் பின்னாடி ஓட முடியவில்லை. நாங்கள் ஓடி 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 ஓடினாலும் மகா சன்னிதானத்தினுடைய அந்த விரைவிற்கு யாரும் ஈடாக முடியாது. அந்த வகையில் குருமகா sannithanam அவர்கள், நீங்கள் அறியாத வகையில் ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். 5 நாட்கள் அவர்கள் திருமேனியை சாய்க்கவே இல்லை. 5 நாட்கள் 24 மணி நேரமும் அந்த நாற்காலியில் அமர்ந்தவாறே பயணம் செய்து இந்த வரலாற்றை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் அப்படி யாரும் செய்திருக்க முடியாது. நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் வென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை என்ற குன்றாத உணர்வோடு நம்மளுடைய குருமகா sannithanam அவர்கள் நம்மையெல்லாம் அடியோங்களை எல்லாம் அழைத்து சென்று அங்கே அருள் செய்திருக்க கோடான கோடி நன்றிகளை அவருடைய திருவடிகளிலே நாம் சமர்ப்பிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் பாண்டிய நாட்டு 14 தலங்களையும் 2 நாள்களில் தரிசித்து அங்கே அற்புதமாக சொக்கநாத பெருமானுக்கு அபிஷேகத்தை நிகழ்த்தி அங்கே சிறப்பு செய்தார்கள். சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய வடகரை தலங்கள் 63 தலங்கள், தென்கரையிலே இருக்கக்கூடிய 123 தலங்கள் என்று அத்துணை தலங்களையும் தரிசித்த சிறப்பு நம்முடைய குருமகா sannithanam அவர்களுடைய திருக்கரங்களினால் நாம் இன்றைக்கு அத்துணை தலங்களிலேயும் அவர்கள் திருக்கரங்களால் பெற்று வழங்கப்பட்ட அந்த திருநீற்று பிரசாதத்தினை நாமெல்லாம் உய்யும் பொருட்டு, சகல செல்வங்களும் பெறும் பொருட்டு, நம்முடைய சமயத்திலே திருநீறுதான் பெரும் செல்வம். அந்த செல்வத்தை நமக்கு ஈந்து அளித்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இதைவிட அவர்கள் தாயான ஈசனாக திகழ்வதற்கு என்ன சான்று இருக்க முடியும்? அந்த வகையில் குருமகா sannithanam அவர்கள் அத்துணை தலங்களுக்கும் எழுந்தருளினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நாயன்மார்கள் எழுந்தருளிய வாரே வரலாற்று முறையிலேயே அடுத்தடுத்த தலங்களை தரிசித்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் திருநாவுக்கரசு நாயனார் திருவடி தீட்சை கேட்டு வேண்டிய சத்திமுற்றம், அடுத்ததாக திருநல்லூரில் திருவடி தீட்சை பெற்ற தலம் தரிசனம் செய்து, அடுத்ததாக மந்திரோபதேசம் செய்த திருப்பாலைத்துறை தரிசனம் செய்து, அடுத்ததாக வலஞ்சுழியை தரிசனம் செய்து சுவாமிமலை பெருமானை குருநாதரை தரிசித்து வருகின்ற அந்த காட்சியெல்லாம் இந்த வகையிலே அமைந்தது. அதே போல ஒவ்வொரு தலங்களுக்கும் செல்லுகின்ற நாட்களும் அந்த அமைப்பும் மிக பொருத்தமாகவே அமைந்திருந்தது. இன்னும் கூடுதல் சிறப்பாக நம்மளுடைய குருமகா sannithanam அவர்களுடைய அந்த யாத்திரையிலே மதுரையிலே வெற்றி பெற்று நம்மளுடைய சைவ சமயத்தை நிலைநாட்டி ஞானசம்பந்த பெருமான் நேராக சீர்காழிக்கு வந்து நன்றி தெரிவித்து பாடிய பதிகம் போல நம்மளுடைய குருமகா sannithanam அவர்கள் மதுரையிலிருந்து சீர்காழிக்கு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு எழுந்தருளி கிருத்திகை வழிபாடு செய்து சீர்காழிக்கு எழுந்தருளினார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய குருமணிகள் தன்னுடைய எந்த நலனையும் பொருட்படுத்தாது இந்த வரலாற்று சிறப்புமிக்க யாத்திரையை நிறைவு செய்திருக்கின்றார்கள். நம்மளுடைய 25வது குருமகா sannithanam அவர்கள் கிட்டத்தட்ட 1945ஆம் ஆண்டிலே 108 தலங்களை ஒரு மாதத்திலே, இந்த தனுர் மாதத்திலே தரிசித்த வரலாற்றை நம்மளுடைய ஞானசம்பந்தம் இதழிலே பதிவு செய்திருக்கின்றார்கள் புகைப்படங்களோடு. அதை அப்பொழுது பத்திரிகைகள் எல்லாம் மிக பெருமையாக, ஏனால் வசதிகள் இல்லாத காலத்தில் 108 தலங்களை எப்படி தரிசித்திருக்கின்றார்கள் என்று ஒரு வரலாற்றை எழுதினார்கள். நம்மளுடைய குருமணிகள் 27 நாட்களில் 450 தலங்களை தரிசித்திருக்கின்றார்கள் என்றால், தாய் 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 16 அடி பாயும் என்ற விளக்கத்திற்கு நம்மளுடைய குருமணிகள் தான் சான்றாக 108 தலங்களை தரிசித்த கைலை குருமணிகள். அதுபோல நம்மளுடைய 27வது கைலை குருமணிகள் 450 தலங்களை தரிசித்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த பிரமுகர்கள் எல்லாம் வந்திருந்து மகாசன்னிதானத்தினுடைய திருக்கரங்களினால் இந்த அருளாசியை பெற்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அருள் பெறுகின்றவர்கள் உண்மையாகவே பாக்கியவான்கள். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும் பொழுது, திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ்வத்திசைக்கு அரசாகுவர் அலராள் பிரியாளே என்று சொல்லுகின்றார். வழிபாடு செய்கின்றவர்களுடைய திருவடியை, தலங்களுக்கு சென்று வழிபட்டவர்களுடைய திருவடியை நாம் வணங்கினால் ஒவ்வொரு திசைக்கும் அரசர்களாக ஆகலாம் என்று பயன் சொல்லுகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதுபோல தரிசிக்க இயலாதவர்கள், யாத்திரை மேற்கொள்ள இயலாதவர்கள் எல்லாம் தரிசித்தவர்களை தொழுதாலே அந்த பயன் உண்டு என்ற வகையில் இன்றைக்கு சாதாரண மாணவர்கள் தரிசிப்பதை விட குருநாதர் தரிசித்து நமக்கு அந்த பயனை வழங்குவது என்பது கோடான கோடி பலனை நமக்கு அள்ளித் தருகின்ற சிறப்பை பெற்றிருக்கின்றோம். நாம் வரலாற்றிலே பார்த்திருப்போம், நாயன்மார்கள் செல்லும் பொழுது உடனாக அடியவர்கள் எல்லாம் சென்று வழிபட்டார்கள் என்று. ஏன் செல்ல வேண்டும், இருந்த இடத்திலேயே வழிபாடு செய்யலாமே என்றால், அடியார்களுடைய வாக்கு வந்து கண்டேனே, சென்று தொழுதேனே, கண்ணார கண்டேன் நானே என்றெல்லாம் சொல்லுகின்ற வாக்கிற்கிணங்க ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இதிலே மிக குறிப்பிடத்தக்க வகையில் ஒரே நாளில் விமான பயணமாக சென்று ஈழ நாட்டிலே இருக்கக்கூடிய 2 திருத்தலங்களை வழிபாடு செய்து எழுந்தருளினார்கள். அதே போல ஒரே நாளில் உஜ்ஜயினி அந்த மகாளேஸ்வரர் கோயிலையும் ஓங்காரேஸ்வரர் கோயிலையும் இன்னும் சுத்தி இருக்கக்கூடிய பைரவர், சக்தி பீடத்தையும் அங்க இருக்கக்கூடிய உஜ்ஜயினி சக்தி பீடத்தையும் தரிசித்து எழுந்தருளினார்கள். இப்படி இந்த யாத்திரையிலே மகா sannithanam அவர்கள் எல்லா தலங்களையும், நாங்கள் சில தலங்களை பட்டியலிட்டிருந்தாலும் அவர்கள் 6 முறை திருத்தல யாத்திரை செய்தவர்கள். பாடல் பெற்ற தலங்களுக்கெல்லாம் அவர்கள் ஏற்கனவே சென்று வந்தவர்கள், அடியவர்களை அழைத்து சென்று வந்தவர்கள். அந்த வகையில் அவர்கள் ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லும் பொழுது இங்கே இந்த தலம் இருக்கின்றதே, அது இருக்கின்றது என்று நம்மை வழிபடுத்தி அந்தந்த தலங்களை தரிசிக்க நமக்கு குருமகா sannithanam அனுகிரகம் செய்தார்கள். மகா சன்னிதானத்தினுடைய அற்புதமான இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த விழாவிலே நாம் எல்லாம் கலந்து கொண்டு இறையருளையும் குருவருளையும் பெறுகின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இந்த வழிபாட்டினுடைய நிறைவாக இன்றைய தினம் குருமகா sannithanam அவர்கள் சொக்கநாத பெருமானுக்கும் குருமூர்த்தங்கள் திருக்கோயில்களுக்கெல்லாம் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து நம் பொருட்டு எளிவந்து இறங்கி நமக்காக இன்றைக்கு கொலுவீற்றிருந்தருளி நமக்கு இந்த மலர் வழிபாட்டை ஏற்று திருக்கோயிலுடைய பிரசாதங்களை வழங்கி அனுகிரகம் செய்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பினை வழங்கிய குருமகா sannithanam அவர்களுடைய திருவடிகளுக்கு இந்த யாத்திரையிலே பயணம் செய்த அத்துணை பேரினுடைய பணிவான நமஸ்காரமாக நம்மளுடைய ஆலவாயந்தல் மணிவாசகம் ஐயா அவர்கள் இந்த பொன்னாடியை போற்றி வழிபாடு.
ஹர ஹர மகாதேவா.